Hi friends, இன்ஜினில் எரிஞ்ச வாயுக்கள் வெளியில் வரும் பொழுது Exhaust பைப் மூலியமாக சைலன்சருக்கு வந்து சைலன்சர்லேருந்து வெளியில் வரும். வாகனங்கள் வெளியிடுற புகை மூலமாக தான் காற்று அதிக அளவில் மாசுபடுது. காற்று மாசுபடுவதோடு மட்டும் இல்லாமல் மனிதர்களுக்கும் அது நிறையவே தீங்கு விளைவிக்கக்கூடியது. அதை எப்படி குறைக்கலாம் அப்படின்னு யோசிச்சப்ப தான் த்ரீ வே Catalytic Converter வந்துச்சு. த்ரீ வே Catalytic கன்வெர்ட்டரோட எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, இதில் ரெண்டு பார்ட் இருக்கும், oxidation zone, reduction zone. Catalytic அப்படிங்கிறது வினையூக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. எரிஞ்ச வாயுக்கள் வெளியில் வரும் பொழுது முதல்ல ரிடக்ஷன் ஜோனுக்கு வரும். ரிடக்ஷன் வினையூக்கியை எப்படி உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா, பிளாட்டினம் மற்றும் ரோடியம் இந்த மெட்டீரியல் வச்சு தான் உருவாக்கியிருப்பாங்க. இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, எரிஞ்ச வாயுக்கள் வெளியில் வரும் பொழுது அதில் nitrous oxide, hydrocarbons, carbon monoxide இந்த மூன்று வாயுக்களும் வெளியில் வரும். அப்படி வெளியில் வரும் பொழுது ரிடக்ஷன் அப்படின்னா குறைக்கிறது. நைட்ரஸ் ஆக்சைடு அப்படிங்கிறது நைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து உருவாகிறது தான் நைட்ரஸ் ஆக்சைடு. இந்த நைட்ரஸ் ஆக்சைடை ரிடக்ஷன் கேட்டலிஸ்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, நைட்ரஜனை தனியாகவும் ஆக்சிஜனை தனியாகவும் பிரிச்சிரும். பிரித்து ஆக்சிடேஷன் ஜோனுக்கு அனுப்பிவிடும். ஆக்சிடேஷன் கேட்டலிஸ்ட் அப்படிங்கிறது பிளாட்டினம், பலேடியம் இந்த மெட்டீரியலால் உருவாக்கப்பட்டது. ஆக்சிடேஷன் அப்படிங்கிறது ஆக்சிஜனை சேர்க்கிறது. இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, கார்பன் மோனாக்சைடு வெளியில் வரும். கார்பன் மோனாக்சைடு அப்படிங்கிறது கார்பனும் ஆக்சிஜனும் சேர்ந்தது தான் கார்பன் மோனாக்சைடு சிஓ. சிஓவில் என்ன பண்ணும், இன்னொரு ஆக்சிஜனை சேர்த்து விட்டு சிஓ டூவை மாற்றிடும். இதுதான் ஆக்சிடேஷன் கேட்டலிஸ்ட். கார்பன் மோனாக்சைடை விட கார்பன் டை ஆக்சைடு குறைவான நச்சுத்தன்மை மிகுந்தது. ஆக கார்பன் மோனாக்சைடை கார்பன் டை ஆக்சைடாக மாற்றிடும். அதே மாதிரி எரிந்த வாயுக்கள்ல ஹைட்ரோ கார்பன்ஸ் இருக்கும். ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிறது ஹைட்ரஜனும் கார்பனும் சேர்ந்தது. இந்த ஹைட்ரோ கார்பனை என்ன பண்ணும் அப்படின்னா, தண்ணீராகவும் ஹெச் டூ ஓ தண்ணீராகவும் கார்பன் டை ஆக்சைடு சிஓ டூ ஆகவும் மாற்றிவிடும். இந்த வேலையை தான் த்ரீ வே Catalytic Converter பண்ணுது. Emission ஐ குறைக்கிறதுக்காக நிறைய டெக்னாலஜி ஆட்டோமொபைலில் யூஸ் பண்ணுறாங்க. அதில் ஒன்று தான் இந்த த்ரீ வே Catalytic Converter. இது சைலன்சருக்குள்ளே வச்சிருப்பாங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.